நம்மகிட்ட ஒரு 38,000லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபா வரைக்கும் வண்டி வச்சிருக்காங்கண்ணா. லோக்கல் நம்பர்லேயே இருக்குது, சன்ரூப்போடய வண்டி இருக்குது. 1.25, 1.5, 1.75லேருந்து ஒரு 4 வண்டி இருக்குது. ஹோண்டா சிட்டி single ஓனர் இருக்குது. 53,000 கிலோமீட்டர் ஓடிக்கு, proper service record, interior exterior எல்லாமே நீங்கள் ஷோரூமில் புது வண்டி டெலிவரி எடுத்து எப்படி இருக்கும் அப்படி இருக்குங்கண்ணா. Volkswagen Vento பார்க்கலாங்கண்ணா. பக்கா சர்வீஸ் ரெக்கார்டுங்கண்ணா. வண்டி ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்கண்ணா. இதுவுமே நீங்கள் பார்த்துக்கு Volkswagen ஜெட்டாங்கண்ணா. வண்டி பாருங்க, சின்ன ஒரு மைனஸ் ஸ்க்ராட்ச் கூட இருக்காதுங்கண்ணா வண்டியில். அப்படியே 100க்கு 100 குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இன்டீரியர்லாம் பாருங்கள், பக்கா தெளிவாக இருக்கும். 8,000 ரூபாய் வரக்கூடிய வண்டிங்கண்ணா இது. 10,000 ரூபா இருந்தால் போதுங்க, ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி எடுத்துக்கலாம். மாருதி ஏஸ்டார்னு ஒரு ZXI வேரியண்ட்டுங்கண்ணா. இன்டீரியர்லாம் ஒரிஜினாலிட்டியாக நல்லா இருக்குங்கண்ணா. 1,84,000 ரூபா கோட் பண்ணுறாங்கண்ணா. ஸ்விஃப்ட் பார்க்கலாங்கண்ணா. FC 27 வரைக்கும் லைவில் இருக்குதுங்கண்ணா. இன்டீரியர் நல்லா இருக்குது. 1,55,000 தான் கோட் பண்ணுறேன்னா. Alto எடுக்கிற காசுக்கு ஒரு ஸ்விஃப்ட் எடுத்துகிட்டு போயிடும். ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குன்னா பேப்பர் 28 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. மற்றபடி மேஜர் ஒர்க்குன்னு ஒன்றும் இல்லை. இன்டீரியர்லாம் நல்லா இருக்குது. இது எக்ஸோ வேரியண்ட்டுங்கண்ணா. 1,26,000 ரூபா கோட் பண்ணுறாங்கன்னா 2006 சேண்ட்ரோங்கண்ணா. 1,26,000 ரூபா கோட் பண்ணுறோம்னா மாருதியில் எர்டிகா பெட்ரோல் வண்டி சிங்கிள் ஓனரில் இருக்குதுன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இதில் LPG போட்டிருக்காங்க.
ஹாய் மக்களே, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம JKR cars இருக்குங்க. PN ரோட்டில் பார்த்தீங்கன்னா JKR cars வந்து ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. நான் வணக்கண்ணா.
நான் வணக்கண்ணா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குண்ணா.
சூப்பராக.
சரிங்களா?
எப்பவுமே தரமான கார் மட்டும் வச்சுருப்பாங்கண்ணா.
நான் எப்போவுமே குவாலிட்டிங்கிறது மஸ்ட்டுங்க நம்ம கன்சல்ட்டிங்கில்.
கண்டிப்பாக.
சொல்லுங்கள்.
அதுவும் இல்லாமல் லோ பட்ஜெட்டில் வச்சுருப்போம்.
லோ பட்ஜெட் இருக்குது, ஹை பட்ஜெட் இருக்குது, எல்லா பட்ஜெட்டுமே இருக்கும்.
நம்ம எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் என்ன அமைஞ்சிருக்கு?
ஆனால் நம்ம Tirupur புது பஸ் ஸ்டாண்டில் PN ரோட்டில் இருக்கிற புது பஸ் ஸ்டாண்டுங்க.
ஓகேங்க,
அங்கேருந்து PN ரோட்டில் போயம்பாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு ஒரு 500 மீட்டருக்கு முன்னாடி ரோட்டு மேலே இருக்குது. நேர் ஆப்போசிட் DCB bank இருக்குங்கண்ணா. எக்ஸாக்டாக நீங்கள் கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணுங்கள், JKR cars Tirupur னு போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்து அதை ஃபாலோ பண்ணி வந்துடலாங்கண்ணா.
சூப்பர். வேறு எந்த மாதிரி கார் பார்க்க போகிறோண்ணா?
இந்த வாரம் மேக்ஸிமம் ஒரு 1.25 ரூபாயிலேருந்து ஒரு 6 லட்ச ரூபாய்க்கு வண்டி பார்க்கலாம். மேக்ஸிமம் சர்வீஸ் ரெக்கார்டோடு பார்க்கலாம்.
சர்வீஸை கூட இருக்கலாம்.
சர்வீஸ் ரெக்கார்டோடு பார்க்கலாம் எல்லா வண்டியுமே.
சூப்பர். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி தர முடியுங்க.
2013லேருந்து எடுத்திங்கன்னா தமிழ்நாடு பூரா லோன் பண்ணிக்கலாங்கண்ணா. லோக்கல் அதுக்கு கீழே இருக்கிற மாடல்லாம் பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம்,
2013க்கு மேலே தான் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக பண்ணிக்கலாங்கண்ணா.
அது லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம்.
அது கீழே இருக்கிற மாடலாம் நம்ம local customer local finance
DCB bank நேர் ஆப்போசிட்லேயே நம்முடைய JKR cars அமைஞ்சிருக்குங்க PN ரோட்டில். வாங்க, உள்ளுக்குள்ளே போயிட்டு என்ன கார்ஸ்னு எல்லாமே பார்த்துலாம் வாங்க.
பார்க்கலாங்கண்ணா.
நம்ம JKR cars low பட்ஜெட்லேருந்து இருக்குன்னு சொன்னீங்கன்னா
ஆனால் லோ பட்ஜெட் வந்து 4 வண்டி இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா,
1.25, 1.5, 1.75லேருந்து ஒரு 4 வண்டி இருக்குது.
சூப்பர்.
ஸோ அதெல்லாம் வரிசையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் லேட்டஸ்ட் மாடல் பார்த்துட்டு போயிடலாங்கண்ணா.
ஓகேண்ணா, ஃபஸ்ட் பார்க்க காரணம்னா
ஆனால் ஹோண்டா சிட்டி ஃபஸ்ட்டாக பார்க்குறது 2012 மாடல்னா சிங்கிள் ஓனர் இருக்குது. 53,000 கிலோமீட்டர் ஓடிக்கு, ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்கண்ணா வண்டி. ஒரு டாப் மாடல் வண்டினா VMT.
ஹோண்டா சிட்டியில் ஒரு சின்ன டென்ட் ஸ்க்ராட்ச் கூட இருக்காதுன்னா வண்டி ஷோரூம் குவாலிட்டியாக இருக்குது. டயரெல்லாம் ஒரு 80% பட்டன் இருக்குங்கண்ணா.
செம்ம குவாலிட்டி அப்படியே இருக்குங்க.
இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நீங்கள் ஷோரூமில் புது வண்டி டெலிவரி எடுத்து எப்படி இருக்குமோ அப்படி இருக்குங்கண்ணா.
நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது.
பக்காவாக இருக்குங்கண்ணா வண்டி குவாலிட்டி. ஸோ விஎம்டிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துருங்கண்ணா. 2 ஏர் பேக் வந்துடும் உங்களுக்கு, மவுண்ட் கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும்.
டயர் பாயிண்ட் நல்லா இருக்குண்ணா.
அலாய் வீல் வந்துருக்குன்னா ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். டயர் எல்லாமே உங்களுக்கு 80% மேலே இருக்குது பட்டனு. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டோ பெயிண்ட் டச்சப் அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்கண்ணா. பக்காவாக ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி ஓடி இருக்கிற கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 53,000 தான் ஓடிக்கு. அந்த 53,000மே வந்து உங்களுக்கு ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. சர்வீஸ் ஹிஸ்ட்ரி வேணும்னா கூட தாராளமாக செக் பண்ணிட்டு நம்மகிட்டே கேட்டிங்கன்னா கூட பிடிஎஃப் காப்பியாக கொடுத்துடலாம் உங்களுக்கு. ஸோ இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 3,90,000 ரூபா கோட் பண்ணுதுங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
அது ஃபிக்ஸட் கிடையாதுங்கண்ணா, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குதுங்கண்ணா. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்ச ரூபா வரைக்கும் வாங்கி கொடுக்கலாங்கண்ணா. ஆல் ஓவர் தமிழ்நாடு லோக்கல் கஸ்டமருக்கு வேணாலும் லோன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
விருப்பம் இருக்கும் நேரில் வந்து பாருங்கள். ஆனால் அடுத்து நம்ம ஜேகேஆரில் பார்த்தீங்கன்னா Volkswagen Vento பார்க்கலாங்கண்ணா. இது ஒரு ஹைலைன் வேரியண்ட்டுங்க, பெட்ரோல் வண்டி, 2011 மாடலுங்கண்ணா. 190 ஓடி இருக்குது, பக்கா சர்வீஸ் ரெக்கார்டுங்கண்ணா. வண்டி ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வண்டியோட குவாலிட்டி நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. டயர் எல்லாமே ஒரு 60% பட்டன் இருக்குது. இது ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்கண்ணா. இதுவுமே எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்குங்கண்ணா. வண்டி எடுத்து எந்த ஒரு ஒர்க்கும் பார்க்க வேண்டாங்கண்ணா, அப்படியே ரன் பண்ணலாம், அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துருங்க, டுவெல் ஏர் பேக் வந்துடும், ஆண்ட்ராய்டு செட்டு போட்டிருக்காங்கண்ணா.
நீட்டாக இருக்குங்க.
ஏசிலேருந்து எல்லாமே நல்லாயிருக்கு. எடுத்தீங்கன்னா நீங்கள் அப்படியே ஜஸ்ட் பெட்ரோல் போட்டு ரன் பண்ணுற மாதிரி இருக்கும், அந்தளவுக்கு நீட்டாக இருக்குது. 2011 மாடல்னா 2,68,000 ரூபா கோட் பண்ணுறோம்னா அது ஃபிக்ஸடு இல்லை, ஒரு சின்ன நெகோஷியபிளில் கொடுக்கலாம். விருப்பம் இருக்கு நேரில் வந்து பாருங்கள், ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்கண்ணா.
லோன் பண்ணிக்கலாமாண்ணா?
ஆனால் லோக்கல் கஸ்டமருக்கு பண்ணலாம். இது 2011ங்கிறதுனால பேங்க் லோன் பண்ண முடியாது, லோக்கல் கஸ்டமருக்கு லோன் பண்ணிக்கலாம். நம்ம JKR Cars நீங்கள் பார்த்து Volkswagen ஜெட்டாங்கண்ணா, 2014 ஹைலைன் வேரியண்ட்டுங்கண்ணா. ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்கண்ணா. வண்டி பாருங்கள், சின்ன ஒரு மைனஸ் ஸ்க்ராட்ச் கூட இருக்காதுங்கண்ணா வண்டியில், அப்படியே 100க்கு 100 குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி ஓடி இருக்கிற கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 75,000 தான் ஓடிக்கு. டயர் எல்லாமே ஆல்மோஸ்ட் புது டயர் தாங்கண்ணா, எல்லாமே புது டயர் தான், குட் இயர் தான் போட்டிருக்காங்க. ஸோ இன்டீரியர்லாம் பாருங்கள், பக்கா தெளிவாக இருக்கும். 8 ஏர் பேக் வரக்கூடிய வண்டிங்கண்ணா இது.
8 ஏர் பேக் வருங்க.
8 ஏர் பேக் வந்துருங்கண்ணா. க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடும்,
சூப்பர்ண்ணா.
க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடும் உங்களுக்கு. எல்லா ஆப்ஷனும் வந்துருங்கண்ணா அந்த வண்டியில், ஃபுல் ஆப்ஷன் வந்துருங்க.
ஃபுல் ஆப்ஷன் வந்துருங்க.
ஹெட்லைட் வாஷர் வந்துடும் உங்களுக்கு, ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் வந்துடும்.
நீட்டாக இருக்குண்ணா.
ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு எல்லாமே அதுவே ஒர்க் ஆகிக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா. இந்த வண்டிக்கு 2014 சிங்கிள் ஓனரில் 72,000 கிலோமீட்டர் ஓடிங்கன்னா ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டுங்கண்ணா. சர்வீஸ் சிஸ்டம் கையிலே இருக்குது, நீங்கள் வேணால் வாங்கி பார்த்துக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,65,000 ரூபா கோட் பண்ணுறோம். இந்த வண்டி நீங்கள் மார்க்கெட்டில் தேடி பாருங்கள், எங்கே பார்த்தீங்க, எந்த யூஸ்டு மார்க்கெட்டில் பார்த்தீங்கனாலும் 7 லட்ச ரூபாய்க்கு கம்மி வண்டியே கிடையாதுங்கண்ணா. நீங்கள் எங்கே வேணால் சர்ச் பண்ணிட்டு வாங்க, தாராளமாக நீங்கள் எங்கே வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள். 7 லட்சத்தி 7, 7.5, 6.5 இப்படி தான் போயிட்டுருக்கு. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸே பார்த்தீங்கன்னா 5,65,000 ரூபா தான் கோட் பண்ணுறோம். ஒரு சின்ன நெகோசியபிள் இருக்குது.
இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா இன்சூரன்ஸ் 7.5 லட்ச ரூபா வரைக்கும் ஐடி வேல்யூ இருக்குது. ஸோ மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 80-90% வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாங்கண்ணா. விருப்பம் இருக்குங்க, நேரில் வந்து பாருங்கள், ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம்.
ஆனால் டவுன் பேமெண்ட் எவ்வளோ கொடுக்கலாம்?
ஆனால் இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபா இருந்தால் போதுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 10,000 இருந்தாலும் போதும்.
உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா போதுங்க, ஒரு 10,000 ரூபா முன்பணத்தில் ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் வாங்கி கொடுத்துடலாம்.
சூப்பர்.
ஆனால் அடுத்து ஜேகேஆரில் பார்த்துட்டு மாருதி ஏஸ்டார்னுங்க. 2009 மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷனுக்கு 72,000 கிலோமீட்டர் ஓடிக்குன்னா அந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. ஒரு ஜெட்டக்ஸை வேரியண்ட்டுக்குண்ணா. ஒரு ஏர் பேக், ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். டயர் எல்லாமே ஒரு 70% மேலே பட்டன் இருக்குங்கண்ணா. இன்டீரியர்லாம் ஒரிஜினாலிட்டியாக நல்லா இருக்குங்கண்ணா. இதில் பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துருங்கண்ணா. ரெண்டு ஏர் பேக் வந்துடும். இப்போ ஒரு பெட்ரோல் வண்டிங்கண்ணா.
பெட்ரோல் வண்டி.
பெட்ரோல் வண்டி 2009, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குன்னா அந்த வண்டிக்கு எஃப்சின்னு போயிட்டீங்கன்னா 2030 வரைக்கும் லைவில் இருக்குதுங்கண்ணா.
நீட்டாக ப்ரைஸ் சொல்லலாம்.
ஆனால் இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,84,000 ரூபா கோட் பண்ணுறாங்கன்னா அது ஃபிக்ஸடு இல்லைங்கண்ணா, ஒரு சின்ன நெகோசியபிள் இருக்குது. ஐடியாவுக்கு நேரில் வந்து பாருங்கண்ணா, ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம்.
1,84,000 தான்.
1,84,000 தான்.
ஓகே.
அதாவது ஒரு ஜெட்டக்ஸை வேரியண்ட்டு பெட்ரோல் வண்டிங்க. வண்டி நீட்டாக இருக்கும், வந்து பாருங்கள். நான் அடுத்து நம்ம ஜேகேஆரில் ஒரு 7 சீட்டர் வண்டி பார்க்கலாங்கண்ணா. மாருதியில் எர்டிகா பெட்ரோல் வண்டிங்கண்ணா. 2016 மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குதுன்னா 90,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பக்கா சர்வீஸ் ரெக்கார்டுங்கண்ணா. ஃபுல் அண்ட் ஃபுல் ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குங்கண்ணா. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். ஒரு 2016 சிங்கிள் ஓனரில் விஎக்ஸ்ஐயில் ஆப்ஷனல் வர வண்டிங்கண்ணா. அதில் பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், டுவெல் ஏர் பேக் வந்துருங்கண்ணா, இன்பில்ட்டாக செட்டு வந்துடும். ஸோ அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா இதில் எல்பிஜி போட்டிருக்காங்க.
7 சீட்டர் வித் ஏசி எல்லாம் பக்கவாக இருக்கும்.
ஏசி எல்லாமே குரூப் ஏசி இருக்குங்கண்ணா. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜிங்கண்ணா. 2016 சிங்கிள் ஓனரில் ஒரு சர்வீஸ் ரெக்கார்டோட நீங்கள் வண்டி தேடினா மார்க்கெட்டில் 7, 7.5க்கு மேலே தாங்கண்ணா பார்க்க முடியும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,65,000 தான் கோட் பண்ணுறாங்கன்னா அது ஃபிக்ஸடு கிடையாதுன்னா அது வந்து நெகோஷியபிள் ஆப்ஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் போயிட்டீங்கன்னா 5.5 to 6 லட்ச ரூபா வரைக்கும் தமிழ்நாடு பூரா லோன் வாங்கி கொடுத்துடலாங்கண்ணா. ஐடியாவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கண்ணா, ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்கண்ணா. ரெடி கேஷோட வரவங்களுக்கு எவ்வளோ பெட்டராக கொடுக்க முடியுமோ அவ்வளோ முடிச்சு கொடுக்கலாங்கண்ணா.
சூப்பருங்க.
ஆனால் அடுத்து ஜேகேஆரில் பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டு பார்க்கலாங்கண்ணா. 2006. ஸோ ஸ்விஃப்ட் வண்டிங்கன்னா பெட்ரோல் வண்டி, 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி 27 வரைக்கும் லைவில் இருக்குதுங்கண்ணா. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மைனரான ஒரு ரஸ்ட் இருக்குங்கண்ணா, ஸ்க்ராச்சஸ் ரஸ்டெல்லாம் இருக்குது. இன்டீரியர் நல்லா இருக்குது. இந்த வண்டியில் Android set, sub woofer, extra amp எல்லாமே கொடுத்துருக்காங்க. மியூசிக் சிஸ்டம் நல்லா இருக்கும் இந்த வண்டியில். இப்போ 4 பவர் விண்டோ வந்துடும்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும். இதில் சின்ன சின்ன டச்சப் வேலை இருக்குங்கண்ணா. ஒரு சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ், சின்ன சின்ன ரஸ்ட் இருக்குது. ஸோ எடுத்தீங்கன்னா ஒரு 10 ரூபாய்க்கு வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். 2006 பேப்பர் கரண்ட்லுக்கு இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,55,000 தான் கோட் பண்ணுறேன்னா நான் கொடுக்குறது Alto வோ 800 கிடையாதுங்கண்ணா. நல்லா நோட் பண்ணி ஸ்விஃப்ட் கொடுக்குறேன். பெட்ரோல் வண்டி 2006 மாடல், பேப்பர் லைவில் இருக்குது. வண்டி நல்லா இருக்குங்கண்ணா. ஒரு சின்ன சின்ன ஒர்க் தான் இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் 1,55,000 தான் கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸட் இல்லை, அது வந்து ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுக்குறோம். ஐடியாவுக்கும் நேரில் வந்து பாருங்கள், ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு லோ பட்ஜெட்டில் ஒரு ஸ்விஃப்ட், Alto எடுக்கிற காசுக்கு ஒரு ஸ்விஃப்ட் எடுத்துகிட்டு போயிடலாங்க.
லோ பட்ஜெட்டில் ஒரு ஸ்விஃப்ட்டு. சூப்பர் சூப்பர்.
நம்ம ஜேகேஆரில் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ பார்க்கலாம். ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குன்னா பேப்பர் 28 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது.
ஸோ வண்டி ரன்னிங்க்கு நல்லா இருக்குங்கண்ணா. ஒரு சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் மட்டும் இருக்கும் வண்டியில், மற்றபடி மேஜர் ஒர்க்குன்னு ஒன்றும் இல்லை. இன்டீரியர்லாம் நல்லா இருக்குது. இது எக்ஸோ வேரியண்ட்டுங்கண்ணா. 4 பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், ரிவர்ஸ் வைப்பரும் வந்துடும் இதில் உங்களுக்கு. இப்போ பெட்ரோல் வண்டி சாண்ட்ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட் இருக்கும், ஓரளவுக்கு நல்லா ஹைட்டானவங்களாம் உட்காந்து ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குங்கண்ணா. ஸ்மூத்தாக இருக்கும் வண்டி. ஸோ இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,26,000 ரூபா கோட் பண்ணுறாங்கன்னா அது ஃபிக்ஸடு இல்லைன்னா அதுலேருந்து ஒரு சின்ன நெகோசியபிள் இருக்குது. வண்டி வேணும்னு நினைக்கிறவங்க நேரில் வந்து பாருங்கள், ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்கண்ணா. ஆனால் அடுத்து ஜேகேல பார்த்தீங்கன்னா 2006 சாண்ட்ரோங்கண்ணா. பேப்பர் 28 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. பெட்ரோல் வண்டிங்கண்ணா. இது எக்ஸோ வேரியண்ட்டுங்கண்ணா. 4 பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துருங்கண்ணா. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் மட்டும் இருக்குங்கண்ணா வண்டியில். மற்றபடி மேஜர் கம்ப்ளைண்ட் ஒன்றும் இல்லைங்கண்ணா. வண்டி எடுக்கிறப்ப ஃபுல்லாக நம்மளே வாஷ் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. வாட்டர் வாஷ், இன்டர் க்ளீன் எல்லாம் பண்ணி கொடுத்துடலாம். ரியரில் வந்து பார்த்துக்கலாங்கண்ணா. இது எக்ஸ்ட்ரா கவர் போட்டிருக்காங்கன்னா கொஞ்சம் அழுக்காக இருக்குது, அது வேணால் ரிமூவ் பண்ணிடலாம் நமக்கு வேண்டாம்னா. டயர் எல்லாமே ஒரு 50-60% பட்டன் இருக்கும். ஸோ 2006 2 ஓனர் கண்டிஷனில் 28 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டில் இருக்குங்கண்ணா. சாண்ட்ரோ எக்ஸோ வேரியண்ட்டுங்கண்ணா. பவர் ஸ்டேரிங் வந்துடும், 4 பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும், ரியர் வைஃபர் வந்துருங்கண்ணா. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,26,000 ரூபா கோட் பண்ணுறோம்னா அது ஃபிக்ஸட் இல்லை, அது வந்து ஒரு சின்ன நெகோசியபிளில் கொடுக்கலாம். வண்டி எடுக்கணும்னு நினைக்கும் நேரில் விசிட் பண்ணி பாருங்கன்னா ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஜேகேஆரில் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 வண்டி அப்டேட் பண்ணியிருப்போங்கண்ணா. அதில் லோ பட்ஜெட்டும் போட்டிருக்கு, ஹை பட்ஜெட்டும் போட்டிருக்கு. நம்மகிட்ட ஒரு 38,000லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபா வரைக்கும் வண்டி வச்சுருக்காங்கண்ணா. லோக்கல் நம்பர்லேயே இருக்குது, சென்னை நம்பர்லேயே இருக்குது, எல்லா பிராண்டோட வண்டிகளும் இருக்குண்ணா. சன்ரூப்போடய வண்டி இருக்குது. நார்மலாக வர ஹைல டாப் மாடலு, மிடில் வேரியண்ட்டு எல்லா வேரியண்ட்லேயும் இருக்குங்கண்ணா. Alto இருக்குது, சாண்ட்ரோ இருக்குது, ஏஸ்டார் இருக்குது நம்மகிட்ட, i20, ஸ்விஃப்ட்டுங்க, க்ரூஸு, ஈகோ, Ertiga, Innova, Bolero, Etios, Liva, அந்த மாதிரி எல்லா பிராண்ட்லேயும் எல்லா விதமான காரும் இருக்குதுங்க. மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு ரெடி கேஷோடு வரவங்களுக்கு எல்லா வண்டிக்குமே பெட்டரான ரேட்டில் கொடுக்கலாங்கண்ணா. நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு வண்டி குவாலிட்டிகள் நல்லாயிருக்கும். என்ன குவாலிட்டி இருக்குதோ அதை சொல்லியே கையில் கொடுப்போம். வண்டி தரத்தில் எந்த விதத்துலையும் காம்ப்ரமைஸே பண்ணிக்க மாட்டோம்னா நேரில் வந்து பாருங்கள். எல்லா வண்டியிலையுமே முடிஞ்ச அளவுக்கு பெட்டரான ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்கண்ணா.
சூப்பர், நன்றிங்கண்ணா. Thank you.
நன்றிங்கண்ணா.